உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். Samakaala Arasiyal.
வணக்க நேர்களே, இன்றைய அரசியல் நேர்காணலில் என்றே சொல்லலாம், பல வருடங்களாக சிறு வயதிலிருந்து அரசியல் ஆர்வம் மிக்க ஒரு நபராக விளங்கி கடந்த முப்பது வருடங்களாக பத்திரிகை துறையிலும் கடமையாற்றி வரும் திரு அய்யநாதன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்
வணக்கம்.
ஐயா. உங்களிடம் நாங்கள் முதலில் நான் வைக்க விரும்பும் கேள்வி, தற்சமயம் இந்தியாவில் பலதரப்பட்ட, தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட ஆளும் கட்சிகள், அதாவது மூத்த கட்சிகள் என்று சொல்ல பெரும்பான்மையான கட்சிகள் கூட இன்று ஒரு பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கிறது திரு விஜய் அவர்களின் கட்சி தொடங்கியதன் பிறகு. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆமாம், பொதுவாக ஒரு நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழிலிருந்து இன்னும் சொல்ல போனால் எழுபத்தி ரெண்டிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு இருதுருவ அரசியல் என்று சொல்வார்கள், பைபோலார் பாலிடிக்ஸ். ஒரு பக்கம் திமுகவும் இன்னொரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என திரு எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்டது. அது அந்த ரெண்டு கட்சி இருதுருவ அரசியல் என்று சொல்வார்கள், அதுதான் தொடர்ந்து கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அரசியலில் இப்பொழுது விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த வருகை என்பது, அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு, அது உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மக்கள் எழுச்சி என்பது, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எழுச்சி என்பது இந்த இந்த சமநிலையை பெரும் அளவிற்கு பாதிப்பதாக நாங்கள் உணர்கிறோம், பெரிய அளவிற்கு பாதிப்பதாக உணர்கிறோம். அதுதான் இன்றைய அரசியலில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ள ஒரு விதமான பதற்றத்திற்கு, குறிப்பாக இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு ஏற்பட்டுள்ள பதற்றத்திற்கான முக்கிய காரணமாக பார்க்கிறோம்.
ஆஹ் இதோட சம்பந்தப்பட்டு, அதாவது இவ்வளவு காலமும் ஆஹ் மக்கள் வந்து கட்சிக்குத்தான் வாக்களித்ததாக நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஆனால் இப்பொழுது புதிதாக ஒரு கட்சியாக விஜயின் கட்சி உள்ளே வந்த பொழுது மக்களின் செல்வாக்கு அங்கே கூடுதலாக செல்வதற்கு என்ன காரணம்?
ஆஹ் முக்கியமான சில காரணங்கள் இருக்கிறது. திராவிட கொள்கைகளின் மீதான பற்று தமிழக மக்களிடையே எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவிற்கு திராவிட அரசியல் கட்சிகளினுடைய ஆட்சியின் மீதான அதிருப்தியும் பெருமளவிற்கு அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம் அந்த மக்களினுடைய தேவை எதிர்பார்ப்புகளை திராவிட ஆட்சிகளால், அடுத்தடுத்து வந்த திராவிட ஆட்சிகளால் நிறைவேற்ற முடியாததும் திணறுவதும் ஒரு பெரும் காரணம். எனவே அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய அதிருப்தி என்பது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக ஒரு மாற்று அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். அப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியல் சக்தியாகத்தான் நாம் தமிழர் கட்சியும் வந்தது. அது ஒரு முக்கிய இடத்தையும் பிடித்தது. கடந்த தேர்தலில் கூட நீங்கள் எல்லாம் அறிவீர்கள், ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை அந்த கட்சி பெற்றது.
ஆனால் அது போதுமானதாக இருக்காது. அதாவது மக்கள் விரும்பக்கூடிய மாற்றம், மாற்று அரசியல் சக்தி என்பதை விட மக்கள் ஒரு மாற்றத்தையே விரும்புகிறார்கள். அப்படியான ஒரு மாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்க தலைமையை ஒரு கட்சியை தொடங்காத காரணத்தினால் இவ்வளவு காலமும் அது அந்த இருதுருவ அரசியலுக்கு நடுவிலேயே அது சிக்கி இந்தாண்டை அந்தாண்டையும் வாக்களித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது விஜய் போன்ற ஒரு இளைஞர்கள் மத்தியில் பெருமளவிற்கு ஒரு செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஒருவர் அரசியலுக்கு வந்து கட்சியை தொடங்கியவுடன் மக்கள் இதுதான் மாற்று சக்தி, இதுதான் மாற்றத்திற்கான சரியான கருவி என்று உணர தலைப்பட்டு விட்டார்கள். அதுதான் இந்த முக்கியமான மாற்றத்திற்கான காரணம்.
ஆட்சியாளர்கள், அதாவது ஒரு கட்சியின் அங்கத்தவர்களை பார்த்து அவர்களுடைய தகமைக்கு ஏற்ப வாக்களிப்பு நடத்தினால்தான் அது ஒரு நல்ல அரசியல்வாதியை உருவாக்க முடியும். ஆனால் அது மாறாக கட்சிக்கு மட்டும் வாக்களித்து மக்கள் பழகியதோ என்னவோ தெரியவில்லை, நல்ல சிறந்த தலைவர்கள் இன்னும் தோன்றவில்லை என்றே கூறலாம். நிறைய தகமை வாய்ந்த தலைவர்கள் வெளியே இருக்கிறார்கள், இன்னும் மக்களால் அங்கீகரிக்கப்படவில்லை. இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆமா, நீங்க சொல்லக்கூடிய விடயம் மிக மிக சரியானது. இப்பொழுது மக்கள் கட்சிக்காக வாக்களிக்கிறார்கள். கட்சி என்று சொல்லும் பொழுது இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒண்ணு, அந்த கட்சியை அடையாளப்படுத்தக்கூடிய கொள்கை கொள்கை கொள்கையாளர்கள், உதாரணத்துக்கு ஐயா தந்தை பெரியாரோ இல்ல அண்ணாவோ எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களை அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். செல்வாக்கு மிக்கவர்களை அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இன்னொரு பக்கம் அந்த கட்சி அதனாலேயே அது நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் அவர்களை போல இருப்பார்கள், அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தூய்மை இருக்கும் அப்படின்னு நினைச்சு இவங்க வாக்களிப்பது. இப்ப இந்த இடத்துல தான் அந்த ஏமாற்றமே நிகழ்ந்தது. திமுக அதிமுகவை பொறுத்தவரை கட்சிக்கு வாக்களிக்கும் பொழுது அந்த வேட்பாளர்களுடைய தகுதி, திறமை, அவருடைய மக்கள் பற்று என்பதெல்லாம் கேள்விக்கே உட்படுத்தப்படவில்லை. எனவே ஊழல் பெருகிற்று, நாட்டு நலன் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது, கனிம வள கொள்ளையெல்லாம் நடக்கின்றது. இப்படி ஏராளமான வகையில் மக்களினுடைய வரிப்பணம் வீணாகிறது. ஆனால் மக்களுக்கு கிடைப்பதெல்லாம் சிற்சில சலுகைகள் மட்டுமே. இது அடுத்தடுத்த ஆட்சிகள். இந்த இடத்துல தான் மக்கள் வெறுத்த அந்த அதிருப்தி இந்த திராவிட சக்திகளின் மீது, அரசியல் சக்திகளின் மீது உண்டாக்கி அதுவே இன்றைக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கின்றது. சரி, அப்படி என்றால் விஜய்க்கு வாக்களிப்பது மட்டும் சரியாக இருக்குமா என்றால், இவர்கள் எல்லாம் இளைஞர்கள். இந்த இளைஞர்களினுடைய ஆஸ்பிரேஷன், அவர்களுடைய அந்த அரசியல் அபிலாசை என்பது விஜயை போன்றே அவர்களுக்கும் ஒரு தூய்மையான அரசியலை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையை ஒட்டியே இருப்பதை நானே கண்கூடாக கண்டேன். அவர்கள் ரொம்ப அரசியல் ஆர்வமிக்கவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது, சிலரெல்லாம் குறிப்பிடுவதை போல விஜயனுடைய அவருடைய தோழர்கள், அவருடைய முன்னாள் ரசிகர்கள், இப்பொழுதும் ரசிகர்கள் தான் இருந்தாலும் தோழர்களாக அவர் அரசியல் கட்சிக்கு வந்து விட்டதனால் அவர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட விஜய் ரசிகர்களாக இருந்து பிறகு விஜய் நற்பணி மன்றமாக செயல்பட்டு பிறகு விஜய் மக்கள் இயக்கமாக மாறி இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களாக அவர் ஆகியிருக்கிறார்கள்.
இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அரசியல் ஆகியிருக்கிறார்கள். எப்படி என்றால் பல்வேறுபட்ட சிக்கல்கள், சமூக சிக்கல்கள் வரும் பொழுது, வெள்ள நிவாரணம் போன்றவை வரும் பொழுது, இப்படியெல்லாம் வரும் பொழுது இவர்கள் இறங்கி மக்களிடையே பணியாற்றி இருக்கிறார்கள். அந்த அனுபவம் அவர்களுக்கு இருப்பதனால் இவர்கள் மக்களிடையே ஏற்கனவே அறிமுகமானவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அந்த பிடிமானம் மக்கள் மீது இருக்கிறது, மக்களுக்கு அவர்களை பற்றிய ஒரு அறிமுகம் இருக்கின்றது. இது விஜய் கட்சியை தொடங்குவதற்கான ஒரு முக்கிய காரணியாகும். ஏனென்றால் தன்னுடைய ரசிகர்கள் எந்த அளவிற்கு போய்விட்டார்கள் என்றால், சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு உள்ளாட்சி தேர்தலில் சேலம் பகுதியில் பார்த்தீர்களானால் நூற்றுக்கணக்கான வார்டுகளில் விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் என்று சொல்லி மட்டுமே ஜெயித்து விட்டார்கள். அப்பொழுது இது அரசியல் பேசப்பட்டது. எனவே அவருடைய செல்வாக்கு என்பது ஒரு நேர்மையின் பார்ப்பட்ட ஒரு அரசியல் பார்வை கொண்ட ஒரு நடிகர் தலைவரை நோக்கி உருவான ஒரு தோழர்களால் இது சாத்தியமாகி இருக்கிறது. இந்த இடம்தான் மக்கள் மத்தியில் ஒரு பெருத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்களும் வருவார்கள், இவர்களும் அவர்களை போலத்தான் இருப்பார்கள், இவர்களும் கொள்ளையடிப்பார்கள், இவர்களும் மணல் கொள்ளை நடத்துவார்கள் என்றெல்லாம் மக்கள் மனதில் இருந்திருந்தால் இந்த அளவிற்கான ஒரு ஈர்ப்பும், இந்த அளவிற்கான ஒரு பொலிட்டிக்கல் ரெஸ்பான்ஸ், ஒரு அரசியல் எதிர்பார்ப்பும் மக்களிடையே ஏற்பட்டிருக்காது. அதுதான் இங்க ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டும். எனவே விஜய் ஒரு மாற்று, மாற்றத்திற்கான ஒரு தலைவர், தமிழக வெற்றி கழகம் மாற்றத்திற்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்ற ஒரு இடம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய சிந்தனைகளை ஆக்கிரமித்திருக்கிறது.
இப்ப நீங்க சொன்னதின்படி பார்த்தா இப்ப இதுவரை காலமும் இருந்த ரெண்டு மாபெரும் கட்சிகள் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், அதில் செயற்பட்ட மந்திரிகளோ மினிஸ்டர்மார் எல்லாரும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் களப்பணி ஆற்றாமல் தவறிவிட்டார்கள் என்று கருது கருதல் எடுக்கலாமா?
நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கட்சியினுடைய பலம் என்பது அது அதிகாரத்தின் மூலம் பெற்றிருக்கக்கூடிய அந்த அமைப்பை எவ்வாறு அது செயல்படுத்துகிறது என்பதுதான். How they operate the system. அதுல ரொம்ப பெரிய ஃபெயிலியர் தான். நீங்க ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னம்னா, எப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய நெருக்கடி வந்துட்டு மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிறதோ, ஒரு புயலாலோ மழையாலோ வெள்ளத்தாலோ எப்படி ஏற்பட்டாலும் உடனே அவங்க என்ன பண்றாங்க, மத்திய அரசு பணம் தரணும், மத்திய அரசு பணம் தரணும்னு தான் சொல்றாங்களே ஒழிய இவங்களால உடனடியாக அந்த மக்களை வந்துட்டு காப்பாற்றக்கூடிய ஒரு நிரந்தர திட்டத்தை இது வரைக்கும் அவர்கள் கொண்டு வரவே இல்லை. அது சென்னையா இருந்தாலும் தூத்துக்குடியா இருந்தாலும் நெல்லையா இருந்தாலும் இப்பொழுது விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, ராமநாத இது தருமபுரி வரை இதெல்லாம் தான் இங்க நடக்குது. அப்போ இந்த இடத்துல தான் மக்களுக்கு வந்துட்டு அந்த வெறுப்பு ஏற்படுகிறது. இவர்களால் என்ன நடந்துருச்சு, ஒரு பாலத்தை கட்டி செப்டம்பரில் திறக்கிறார்கள், அது வெள்ள நீரால் அந்த ஆற்று அப்படியே அடித்து கொண்டு போடுகிறது மூன்றே மாதத்தில். அப்ப அதுக்கு ஒரு செய்தி என்ன, நாம் சொற்களால் வடிப்பதை விட நிகழ்வு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அஇஅதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட ஒரு அணையினுடைய கதவுகள் மதகுகள் உடைந்து அப்படியே விழுந்து விட்டது. சில சில நாட்களிலேயே, சில மாதங்களிலே. ஒரு பாலத்தை கட்டுகிறார்கள், அப்படியே பொத்து கொண்டு விழுந்து விடுகிறது. இப்ப ரோடு போடுகிறார்கள், அதை வந்துட்டு பாயை சுருட்டுவதை போல சுருட்டி காட்டுகிறார்கள் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம்.
இதெல்லாம் மக்கள் மத்தியில வந்துட்டு ஒரு ஆழ்ந்த ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தாதா? அந்த ஏமாற்றம் தான் இவருடைய அரசியலுக்கான ஒரு வலிமையான அடித்தளமாக ஆகியிருக்கிறது.
விஜய் கட்சி ஆரம்பித்து வந்த பின் ஏற்கனவே இருந்த சிறு கட்சிகள், உதாரணமாக வைகோ அவர்களின் கட்சியாகட்டும், திருமாவளவன் தொல் திருமாவளவன் கட்சியாகட்டும், இப்பொழுது நான் சீமான் நாம் தமிழர் சீமான் கட்சி கூட கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இன்னும் பல பல சிறு கட்சிகள், இவர்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
இல்லை, அவர்களெல்லாம் வந்துட்டு ஒரு முதன்மையான கட்சிகளாக இல்லை, ஒரு முதன்மை சக்திகளாகவும் அவர்கள் வரவில்லை. வைகோ அப்படி வந்தார், ஆஹ் விஜயகாந்த் அப்படி வந்தார். ஆனா அவங்க ரெண்டு பேருமே செய்த பிழை என்னென்றால், யாரை எதிர்த்து அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலை செய்ய ஆரம்பித்தார்களோ அவர்களுடைய அவர்கள் கூட்டணி சேர்ந்தார்கள். அந்த இடத்தில் தான் அவர்கள் தங்களுக்கான அந்த முதன்மைத்துவத்தை இழந்து விடுகிறார்கள். அவங்க ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இருந்து அந்த நடத்தை இழந்துடுறாங்க. அதே தான் விஜயகாந்துக்கும் ஏற்பட்டுச்சு. இப்ப இதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி ஒண்ணு, அந்த மாதிரி மாட்டாது இருக்கக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். ஆனா அது ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸா வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஆரம்பிச்சு பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு அது ஒரு பெரிய ஃபோர்ஸா வரல. ஏன்னா முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி இருக்கிறாங்க, கணிசமான வாக்குகள் தான், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி ஆயிட்டாங்க. ஆனா டெபாசிட் அப்படின்ற ஒரு இடத்த அவங்க தாண்டலையே. அப்போ இது எந்த இடத்துக்கு அப்படி வளர முடியும்? அதுதான் இங்க. ஏன்னா இவரது அந்த மாதிரி இல்லை. இப்ப இளைஞர்கள், பெண்கள், ஆஹ் அதே மாதிரி இளம் பெண்கள், அப்புறம் இந்த முப்பதுக்கும் நாற்பதுக்கும் வயதுக்கும் உட்பட்ட அப்படி வேலைக்கு போறவங்க, இப்படி எல்லார் மத்தியிலையும் பாத்தீங்க அப்படின்னம்னா விஜயனுடைய நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரும் வரவேற்பு இருக்கிறது. அது எல்லாருமே சர்வே எடுத்து பார்த்துட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய விவாத பொருளா அது அவருடைய இது ஆனதுக்கு காரணம். சோ அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஒரு முதன்மை கட்சியா இது உள்ள வருது. இப்ப மற்ற கட்சிகளை போல் இது இல்லை. ரெண்டாவது, இந்த தலைவர் வந்துட்டு எல்லாவற்றுக்குமான ஒரு தீர்வை அவர் கொடுக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தருவோம், எப்படிப்பட்ட ஒரு கொள்கையை கடைபிடிப்போம், எதற்கு எதிராக எங்களுடைய அரசியல் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் தீர்மானமாக அவர் விளக்கி விட்டார் முதல் மாநாட்டிலேயே. அது இந்த மக்கள் மத்தியில வந்துட்டு அழுத்தமாக பதிந்து விட்டது. எனவேதான் இன்றைக்கு அரசியலில் ஒரு பெரிய விவாத பொருளாக விஜயனுடைய அரசியல் இருக்கிறது.
விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை விளக்கங்களை கொடுத்ததன் பின் ஏற்கனவே இருக்கும் சிறு கட்சிகள், காணாமல் போகக்கூடிய சிறு கட்சிகள் விஜயோடு கைகோர்ப்பார்களா? அவர் அவர்களோட அவர்களும் இவர்களோடு இணைய வாய்ப்பு இருக்கிறது?
அரசியலில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் முன்னறிவிப்பு செய்ய முடியாது, முன்திட்டமிட்டு கூற முடியாது. அரசியல் வந்துட்டு சிக்கலும் சூழலும் அரசியலை தீர்மானிக்கின்றன என்று நான் அடிக்கடி கூறுவேன். அவ்வப்போது உருவாகக்கூடிய சிக்கலும் அதனால் உருவாகக்கூடிய சூழலும் ஒரு கட்சியினுடைய அரசியலை அந்த காலத்தில் அது தீர்மானிக்கும். அது ரொம்ப முக்கியம். எனவே அந்த இடம் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக பெரும் பணி என்னவென்றால், அந்த மக்கள் தெரிவிக்கக்கூடிய ஆதரவு அவர்களுக்கு அப்படியே அது ஒரு நம்பிக்கையாக அவர்கள் மாற்ற வேண்டும்.
அதுக்கு விஜய் வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு மக்களிடையே பயணம் செய்து பேசுவது, அவருடைய கட்சியினர் மக்கள் மத்தியில் பயணம் சென்று செயலாற்றுவது, பல்வேறுபட்ட பிரச்சனைகளை முன்வைத்து அவர்கள் சிறு சிறு போராட்டங்களை நடத்துவது, இதன் மூலம் அந்த மக்களிடையே இவர்கள் ஆழ்ந்த ஒரு நம்பிக்கையை கட்சியின் மீதும் தங்களின் மீதும் ஏற்படுத்துவார்கள். இதுதான் அடுத்த ஒன்றை ஆண்டு காலத்திற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய இலக்கு. அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இதை பொறுத்து இவர்கள் பலம் பெறுதலை பொறுத்து இருபத்தி ஆறுனுடைய தொடக்கத்தில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் இவர்களோடு கூட்டணிக்கு வரலாம் என்பதெல்லாம் அப்பொழுதுதான் தெரியும். இப்பொழுது நம்ம முன்பே அறுதியிட்டு கூற இயலாது.
அது போல இப்ப இன்னும் ஒன்றரை வருட காலங்கள், அதாவது பதினெட்டு மாத காலத்தில் எலெக்ஷன் வரப்போகின்றது. அதற்கு இவர் இன்னும் நேரடியாக மக்களுக்கு களத்துக்கு வரவில்லை விஜய் அவர்கள். இவர் களம் களத்துக்கு வராமல், களப்பணி ஆற்றாமல் களத்துக்கு வராமல் மக்களோடு அந்யோன்யமாக அவரை ஒருங்கிணைக்க முடியாது இல்லையா? அப்ப இவர் எப்ப எப்ப இருந்து இவற்றை களப்பணி தொடங்க போகிறது?
ஆமா ஆமா, இது மிக மிக ஆழமான ஒரு கேள்வி. அவர் இப்பொழுது அந்த விஜயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நான் உணர்ந்தது என்னவென்றால், அவர் ஒரு வேலையை எடுத்துக்கொண்டால் அந்த வேலையை முழுமையாக முடித்து விட்டு அடுத்த வேலைக்கு வருகிறார். இதை நாம் வந்துட்டு ரொம்ப ஆழ்ந்து அவதானித்து நான் முடிவு செய்தவருடைய அந்த படம், அவருடைய இப்ப நடிச்சிட்டு இருக்கிற அந்த படத்தை வந்துட்டு அவர் முழுமையா முடிச்சிடணும்னு பாக்குறாரு. ஏன்னா அதுல அவர் முழுமையான கவனம் செலுத்தும் போதுதான் அது வந்துட்டு அவருக்கு முழுமையான ஒரு பலனை தரும், அது வெற்றிகரமாக அமையும். அது முடிச்சிட்ட உடனே இந்தாண்ட வரலாம் அப்படின்ட்டு. ஆனா கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. கட்சி பொறுப்பாளர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு ஒரு கிராமத்திற்கும் ஒரு ஒரு ஊராட்சிக்கும் ஒரு ஒரு நகராட்சிக்கும் ஆஹ் இப்படி ஒரு ஒரு இடத்திற்கும் ஒரு ஒரு ஒன்றியத்திற்கும் அமைப்புகளை வந்துட்டு போடுவது, இதெல்லாம் வந்துட்டு விரிவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இல்லை இதெல்லாம் பற்றிய ஒரு பெரிய அறிவிப்பை வந்துட்டு அவர் விஜய் தான் வந்து செய்வார் அப்படின்றது நான் கேள்விப்பட்ட ஒன்று. எனவே இந்த நிலையில் இருந்து தான் நான் பார்க்க வேண்டும். எனவே அவர் வருவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆனாலும் கூட அவர் வந்தவுடன் இதையெல்லாம் மறக்க செய்யக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடு முழு வீச்சுடன் இருக்கும் அப்படின்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம்.
நல்லது. அதே போல இப்பொழுது தேர்தல் களம் வருகிற ஒரு சில மாதங்களில் சூடு பிடிக்க தொடங்கும். அநேகமாக ஜூன் ஜூலைக்கு பிறகுதான் இன்னும் என்ன சொல்றது ஆக்ரோஷமான பிரச்சாரங்கள் மேடைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக அமையும். இருந்தாலும் ஆஹ் இப்ப இருக்கின்ற பெரிய கட்சிகள் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், அவர்கள் என்ன நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் இந்த எலெக்ஷனை நோக்கி?
இது எல்லாருக்குமான ஒரு தேர்தல். வருகின்ற தேர்தல் அப்படின்றது இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்ன்றது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் ஒரு பெரும் சவாலாக இருக்க போகிறது, ஒன்றும் சந்தேகம் இல்லை. எனவே அவர்கள் வந்துட்டு ஆண்ட கட்சிகள். எனவே அவர்கள் சாதாரணமாக இதை விட்டுவிட மாட்டார்கள். அவர்கள் வந்துட்டு ரொம்ப ஆழமாக மோதுவார்கள்.
யுக்திகளை எல்லாம் அவர்கள் மாற்றுவார்கள், இன்னும் நிறைய காசை இறக்குவார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் அவங்களுடைய கட்சியினுடைய அந்த மக்கள் ஆதரவை வந்துட்டு தக்க வைப்பதற்கு அவர்கள் எதையெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் பற்றி செய்வார்கள். அது தாவாக்கா தாவேக்காவிற்கும் அது ஒரு பெரிய சவால் தான், சவாலாகத்தான் இருக்கும். இருவேறுபட்ட கருத்துக்கள் இல்லை. ஆனா மக்களினுடைய எண்ணங்களை அவர்களுடைய அந்த சீரிய செயல்பாடுகள் அல்லது கடுமையான செயல்பாடுகள் மாற்ற முடியுமா? அதுதான் பெரும் கேள்வி அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடியது. இப்ப கூட பாத்தீங்கன்னா நேற்று கூட திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கும் போது இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்காக உழையுங்கள் என்று அவர் சொல்றார். ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருந்து மக்களுக்காக நாங்க நல்லது செய்யறோம், மக்கள் எங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லும் போதும் கூட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, போயிட்டு மக்களிடையே உழையுங்க, இதை வந்துட்டு உறுதிப்படுத்துறதுக்கான அந்த பணியில் ஈடுபடுங்க அப்படின்ட்டு அவர் சொல்றார். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? அப்ப மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தியை நீக்கக்கூடிய அளவிற்கு ஆட்சி செய்த நன்மைகளை அவருடைய எடுத்து கூறுங்கன்னு சொன்னார். இப்ப இதுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் எப்படி பண்ணோம்னா, இந்த அரசு எந்தெந்த முனைகளில் எல்லாம் தோற்றுவிட்டது, எப்படிப்பட்ட பாதிப்பு எதனால் ஏற்பட்டது என்பதையெல்லாம் தமிழக வெற்றி கழகம் அறுதியிட்டு அவர்கள் மக்களிடையே பட்டியலிடுவார்கள். இதுதான் வந்துட்டு ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்ட்டு நான் சொல்ல முடியும். எனவே அந்த இடத்திலிருந்து தான் இந்த அரசியலை நாம் பார்க்க வேண்டும். இப்ப அஇஅதிமுக வந்துட்டு பாத்தீங்கன்னா கடந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு பெரும் பின்னடைவை சந்திக்கிறது. தோல்வி என்பது வேறு, பின்னடைவுன்றது கடுமையானது. அவர்களுடைய அந்த தென் மாவட்ட பலம் அப்படின்றதே வந்துட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு கலகலத்து நிற்கிறது. எனவே அவர்கள் எப்படி இதை எதிர்கொள்ள போகிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கணும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க வந்துட்டு ஒரு காரணி அல்ல. ஏன்னா சட்டப்பேரவை தேர்தலில் வந்துட்டு அவர்களை அணுகக்கூடியதற்கு கூடிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு எதையும் செய்து விடவில்லை. எனவே அது அவர்களுக்கு ஒரு விடயம் கிடையாது. அவர்கள் யாரோடையாவது கூட்டணி வச்சு அவங்களால என்ன தேற்ற முடியுமோ அதை தேற்றுவார்கள், அவ்வளவுதான். ஆனால் திமுகவுக்கும் அதிமுக அதிமுகவிற்கும் தவெக கொடுக்கக்கூடிய அந்த சவாலை எதிர்கொள்வது என்பது மிக கடினமானதாக இருக்கும். அதே போலத்துல இவங்க கொடுக்கக்கூடிய இவங்களுடைய யுக்திகள் எல்லாத்தையும் சமாளிக்கிறது அப்படின்றதும் தாவேக்காருக்கு வந்துட்டு ஒரு கடும் நெருக்கடியாகத்தான் இருக்கும்.
அதாவது நீங்கள் சொல்வதை போல வருகிற எதிர்வரும் தேர்தலில் களப்பணி ஆற்றுவதற்கு உங்களை போன்ற பல பேருக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. அவ்வளவு பேரையும் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து மக்களுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது சொல்லலாம்.
இல்ல, ஒரு கட்சி அப்படின்றதே வந்துட்டு ஒரு கூட்டு முயற்சி தானே. கட்சின்றது வந்துட்டு ஒரு தொண்டன், இல்ல ஒரு புத்திஜீவி, அல்லது ஒரு தலைவர், அல்லது கட்சியினுடைய அந்த அமைப்பு எல்லாமே வந்துட்டு ஒன்றுபட்டு உடைக்கிறதுல தான் வந்துட்டு இருக்கு. அது அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒருத்தருக்கு பணி செய்யக்கூடிய பணி வந்துட்டு சிறப்பா எல்லாத்தையும் நிறைவேற்றணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள்கிட்ட போகும்போது மக்களினுடைய நம்பிக்கையை வந்துட்டு உண்மையை சொல்லி பெறுவதா, இல்ல எதையாவது சொல்லி பெறுவதா, இல்ல எதையாவது கொடுத்து பெறுவதா அப்படின்ற மூணு இடத்துலதான் வந்துட்டு அரசியலே மாறுபட்டு நிக்குது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், எதை தீர்வா கொடுக்க போறோம் அப்படின்றத சொல்லுது. ஏன்னா விஜய் ஒரு இடத்துல குறிப்பிடும் போது அவர் நல்லாவே சொன்னாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் நமது ஆட்சியால் விளையும் பயன்களை மக்கள் அனுபவத்து அனுபவிப்பதைத்தான் வெற்றி என்று நான் சொல்லுகிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். தேர்தலை ஜெயிக்கிறது வெற்றி கழகம் இல்ல, தமிழ்நாடு, தமிழக மக்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சியால் பலன் பெற வேண்டும், அதில் அவர்கள் அகமகிழ வேண்டும், அதுதான் நம்முடைய வெற்றினே அவர் வந்துட்டு அதை சொன்னாரு. இவங்க சொல்லலாம் அவருக்கு என்ன அரசியல் தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும்ட்டு. சிந்தனை பொதுவானது, அது எல்லாருக்கும் இருக்கும். அது விஜய் போன்ற ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு தொழில் நெறிஞர், தொழில் முறை ரீதியான அவர் ஈடுபடக்கூடியவருக்கும் நல்லா தெரியும். எனவே அந்த அடிப்படையில் தான் அவர் அந்த ஒரு விடயத்தை அவர் சொன்னார். அவர் எனவே நாங்க அந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா, அப்போ எதை நிறைவேற்ற முடியுமோ அதைத்தான் நம்ம சொல்றோம். இருபத்தெட்டு இலக்குகள் என்று கூட சொல்லி அந்த நட்சத்திரங்களை என்ன கொடியில இருக்கிற நட்சத்திரங்களை என்ன சொன்னார், அதெல்லாம் இலக்குகள், நிறைவேற்ற வேண்டிய இலக்குகள். அதை எப்படி நிறைவேற்ற போறோம், பாதை. அப்ப ரெண்டுத்தையும் தான் சொல்லி பண்ண போறோம். கொள்கை அடிப்படைகளையும் சொல்லியாச்சு, அரசியல் அடிப்படையும் சொல்லியாச்சு, இலக்குகளை எல்லாம் பற்றி நம்ம சொல்ல போறோம். இப்படித்தான் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பாக்குது அந்த கட்சி. எனவே அதுல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா, செயல்படக்கூடிய அளவிற்கு, ரொம்ப ஆழமா செயல்படக்கூடிய அளவிற்கு ஒரு கடுமையான அழுத்தத்தில் தான் தமிழக வெற்றி கழகமும் இருந்துகிட்டு இருக்குது.
ஸோ மக்களின் வாக்குகளை வெல்ல வேணுமானால் இனி அவர்கள் செயல் மூலம் தவெக கட்சியின் இளைஞர் படை அணி செயல்பட்டு காட்டணும்.
ஏய் இப்பவே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்பவும் நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா, இந்த மழை வெள்ள பகுதி நேரத்துல பாத்தீங்கன்னா விஜய் வந்துட்டு ஒரு பகுதி மக்களை, டிபி சத்திர மக்களை கூப்பிட்டு அந்த நிவாரணப் பொருட்கள் எல்லாம் கொடுத்தாரு. ஆனா அதே நேரத்துல தன்னுடைய தோழர்களுக்கு வந்துட்டு அவர் கொடுத்த வேண்டுகோள், உங்களால் இயன்ற அளவிற்கு அவர்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் செய்யறாங்க. அதுக்கு தடையெல்லாம் கூட ஏற்படுது. இலவசமா உணவு வழங்கினா வழங்காதெல்லாம் சொல்றாங்க. இப்படியெல்லாம் ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால செயல்படாத ஒண்ணும் அந்த கட்சி இல்லை. ஒரு விஜய் வந்து இறங்கி தீவிரமா காட்டணும், தீவிரத்தை காட்டணும் அப்படின்னு சொல்றதுதான் ஊடகத்தினுடைய எதிர்பார்ப்பு. அதை அவர் வந்துட்டு நிறைவேற்றுவார்.
நல்லது. இவ்வளவு நேரம் நீங்கள் உங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி மக்களுக்கு தகவலை தந்தமைக்காக மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்கு நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் ரூபம் டிவி நிறுவனம் குழு சார்பாகவும் வணக்கங்கள்.
வணக்கம், மிக்க நன்றி.